பிப்ரவரி மாதம் 18ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 72:18. எங்கள் அன்பு ஆண்டவரை, உம்மை போற்றுகின்ற, உம்மை புகழுகின்ற, உம்மை ஆராதிக்கின்ற அப்பா, இந்த அருமையான காலை வேளையிலே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைத்து இந்த புதிய நாளை நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு வைத்த ஆண்டவரை அருளுக்காகவும் ஆற்றலுக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அன்பு ஆண்டவரே, கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி இயேசுவே. எத்தனையோ மக்கள் தகப்பனே இந்த புதிய நாளை காணவில்லை. நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்ற வாய்ப்புக்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களுடைய உடல், உள்ள, ஆன்மா எல்லாவற்றையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. நீர் எங்களை ஆண்டவரே முழு ஆண்டவரே மனிதனாக ஆண்டவரே நீர் எங்களை ஏற்றதற்காக நன்றி செலுத்துகின்றோம். தந்தையே, திருச்சபையில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். அவரை ஒவ்வொரு புனிதர்களுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அவர்களுடைய வாழ்க்கை எங்களுக்கு ஆண்டவரே ஒரு எடுத்துக்காட்டான வாழ்க்கையாக தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. அவரே எத்தனையோ சோதனைகள் வேதனைகள் ஆண்டவரே எங்களுக்கு வந்தாலும் ஆண்டவர் நீர் ஒருபோதும் எங்களை கைவிடாமல் எப்போதும் தாங்கி பிடித்து எங்களை வழி நடத்துகின்றீர் அப்பா. அப்பா, உம்முடைய இரத்தத்தால் ஆண்டவரே எங்களை சுத்திகரித்து ஒவ்வொரு நிமிடமும் தகப்பனே உம்முடைய அன்பாலும் அரவணைப்பாலும் எங்களை வழி நடத்துகின்றீரே அப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரி குடும்பங்களையும் நீர் ஆசீர்வதிப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாளில் தகப்பனே உம் பாதத்தில் ஆண்டவரே மாணவ மாணவியர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒரே பொது தேர்வுகளை எழுதி கொண்டிருக்கின்றவர்கள், ஒரே பொது தேர்வுகளை சந்திக்க இருக்கின்ற ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதித்தருளும். அவர்களுக்கு நல்ல ஒரு ஞாபக சக்தியையும் உடலுள்ள பலத்தையும் கொடுத்தருளும் அப்பா. ஆண்டவரே, அவர்களிடத்தில் இருக்கின்ற பயம் எல்லாவற்றையும் நீக்கி நீரே ஆண்டவரே அவர்களுக்கு கூடவே இருந்து அவர்களை ஆண்டவரே அவளுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை ஆண்டவரை பெற்றுக் கொடுக்கும்படியாக செய்தருளும் அப்பா. அன்பு தகப்பனே, ஒவ்வொருவரையுமே உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். நீரே அவர்களுக்கு நல்ல ஒரு ஞானத்தையும் அறிவையும் உடல் உள்ள பலத்தையும் கொடுத்தருளும். அவர்களுடைய எல்லா செயல்களையும் நீர் பார்த்து கொண்டிருக்கிறீரே. அவர்களுடைய முயற்சிகள் ஆண்டவரை வீண் போகாதபடிக்கு அவர்களை பாதுகாத்தருளும். அன்பு தகப்பனே, இன்றைய நாளிலே சுவை புற்றுநோயினால் அவதிப்படுகின்ற ஒவ்வொரு ஆண்டவரே மனிதர்களையும் நீர் பார்த்து கொண்டிருக்கின்றீரப்பா. ஆண்டவரே, எனக்கு ஏன் இந்த ஆண்டவரே வேதனை என்று ஒவ்வொரு நாளும் தனக்குள்ளேயே புழுங்கி ஆண்டவரே செத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மக்களையும் தகப்பனே ஆண்டவரே உம்மோடு பாடுகளோடு சேர்ந்து அவர்களும் ஆண்டவரே அதை அனுபவிக்குவதற்கு நீர் அவர்களுக்கு நல்ல ஒரு ஆண்டவரே அவரை மனநிலையை கொடுத்தலும் தாங்குவதற்கு ஏற்ற சக்தியை கொடுத்தலும் அப்பா. அன்பு தகப்பனே, அவர்களுடைய ஆண்டவரே ஒவ்வொருவரையும் நீரை ஆசீர்வதித்து அவர்களுக்கு நல்ல ஒரு விடுதலை கொடுத்து மீண்டும் அவர்கள் ஆரோக்கியமாக உம்மையே ஆண்டவரை போற்றி துதித்து மகிமைப்படுத்தி உமக்காக சாட்சியம் சொல்கின்ற ஒவ்வொரு மகனாக மகளாக மாற்றி அருளும் அப்பா. அன்பு ஆண்டவரே, திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு ஆண்டவரே இளம் பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணையை கொடுத்து தகப்பனே அவரை திருச்சபைக்கு ஏற்ற பிள்ளைகளாக இருக்கும்படியாக செய்தருளும். இவரை திருமணமான ஒவ்வொருவரையும் உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். கணவன் மனைவிக்குள்ளே ஆண்டவரே ஒருவருக்கொருவர் உண்மையான விட்டு கொடுத்து அன்பை பகிர்ந்து கொள்கின்ற ஆண்டவரே அவர்களாக மாற்றும் தகப்பனே. ஆண்டவரே அவர்களுக்கு இடையே இருக்கின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் தகப்பனே அவர்களை தீர்வு காணும்படியாக செய்தருளும். அன்பு தகப்பனே, இந்த குழந்தைகளை ஆண்டவரே சரியான விதத்தில் வளர்ப்பதற்கான அறிவை அவர்களுக்கு கொடுத்தருளும் தகப்பனே. அந்த ஞானத்தை அவர்களுக்கு தாரும் தகப்பனே. அப்போதுதான் இயேசுவே ஒரு திரு குடும்பமாக அந்த குடும்பம் விளங்கும்படியாக ஆண்டவரே உம் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். ஒவ்வொரு நிமிடமும் இயேசுவே கடவுளையே நாடி தேடுகின்ற மகனாக மகளாக அவர்களை மாற்றியருளும் அப்பா. அன்பு தகப்பனே, வேலைக்காக அலைந்து திரிகின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் ஆசீர்வதித்தருளும் அப்பா. ஆண்டவரே வேலை இடங்களிலே ஆண்டவரே பல பிரச்சனைகளோடும் ஆண்டவரே மன உளைச்சலோடும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த இளைஞர்களுக்கு ஆண்டவரே நீரை விடுதலை கொடுத்தருளும் தகப்பனே. ஆண்டவரே அவர்கள் ஆண்டவரே புரிந்து கொண்டு வாழ்வதற்கான ஆண்டவரே மனநிலையையும் அவரை ஏற்ற சூழ்நிலைகளையும் நீரை மாற்றி கொடுத்தருளும் அப்பா. அன்பு தகப்பனே, அவரே யாருமே இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் தகப்பனே நீரை தாயாக தந்தையாக உற்றாராக உறவினராக இருந்து அவர்களை அரவணைத்தருளும். ஒவ்வொரு நிமிடமும் தகப்பனே அன்புக்காக ஏங்கி தவிக்கின்ற எத்தனையோ மக்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நீரே உறவாக இருந்து எல்லா விதத்திலும் அவர்களுக்கு ஆண்டவரே நீரே எல்லா காரியங்களையும் நேர்த்தியாக நடத்தி கொடுத்தருளும் அப்பா. அன்பு தகப்பனை, வீடு கட்டுவதற்காக முயற்சி செய்கின்றவர்கள், வீடு கட்டி கொண்டிருப்பவர்களுக்கு நீரே தகப்பனை பண உதவிகளை கொடுத்த ஆண்டவரே அவர்கள் எல்லா விதத்திலும் தகப்பனே சரியான நேரத்தில் அந்த வீடை கட்டி முடிப்பதற்கு துணையாக இருந்து வழி நடத்தியருளும். அன்பு தகப்பனே, சிறையில் இருக்கின்றவர்களை நீரே ஆசீர்வதித்தருளும், அவர்களோடு பேசும் தகப்பனே. அவரை மன உளைச்சலோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு அவரை உண்மையான நீதி கிடைக்கும்படியாக செய்தருளும். அந்த குடும்பங்களுக்கு நீரே தலைவராக தலைவியாக இருந்து வழி நடத்துங்கப்பா. அன்பு ஆண்டவரே, எங்களையே முழுமையாக கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீர் ஒருவரே உன்னதர், உமக்கு ஆண்டவரே மீறிய காரியம் ஒன்றும் நடப்பதில்லை தகப்பனே. ஆண்டவரே, நாங்கள் கேட்பதற்கு முன்பாகவே எங்களுடைய தேவைகளை அறிந்து அதை நேர்த்தியாக ஆண்டவரே எங்களை சேர்த்து ஆண்டவரே நீர் முடிக்கின்றவர் தகப்பனே. அப்படிப்பட்ட காரியங்களை ஆண்டவரே நீர் ஒருவரை மட்டும் முடிக்க முடியும் தகப்பனே.
ஆண்டவரே, எங்களுடைய எண்ணங்கள் ஆண்டவரே நீர் அறிந்திருக்கிறீரப்பா. எங்களுடைய கண்ணீரை நீர் ஆண்டவரே துடைக்கின்றவர். அப்படியாக எங்களை உம் கரத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்துங்க. எங்களை இயேசு இரட்சகரே, எங்கள் மீட்பரே, எங்கள் ஆவியானவரே, உமக்கே நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். உமக்கே எல்லா மகிமையும் உரித்தாவதுக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.